அப்பேற்பட்ட அரசா இது? கருணாநிதியின் மகன் அரசு இரும்பு கரம் கொண்டு அடக்குகிற அரசா இது? கேவலமான அரசு இது. பச்சை பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, ஏழை பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, தமிழ் தேசிய இனத்தில் இருக்கிற தமிழ் தேசிய தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இந்த மண்ணின் அரசியல் கட்சி தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்றால் நீங்கள் யாருக்கான அரசை நிறுவுகிறீர்கள்? இது யாருக்கான அரசு? இந்த மக்களுக்கு நல்லாட்சி தர வக்கற்ற நீங்கள் அதிகாரத்தை விட்டு வெளியேறுங்கள். தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் நாங்கள் இந்த நிலத்தை ஆள்கிறோம். அப்படி அண்ணன் சீமான் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தால் எப்படி இருக்கும் இந்த நிலம்? எப்படி எங்கள் தங்கை சரண்யாவை ஆந்திராவிலே 4 பேர் பாலியல் கூட்டு வல்லுறவு கொண்டு கொன்றானோ அவனை ஈவு இரக்கமின்றி ஒரே நாளில் 24 மணி நேரத்தில் அந்த கொலை குற்றவாளிகளை கண்டுபிடித்து அதே பாலத்துக்கு கீழ் வைத்து சுட்டு கொன்னாரே அந்த நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஜெகன்மோகன் அவர்கள். அதை போல மக்களுக்கு பாதுகாப்பு தருகிற அரசாக எங்கள் அண்ணன் சீமானின் அரசு இருக்கும். அதை மனதில் வைத்துக் கொண்டு இங்கு இருக்கிற தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் நீங்கள் எங்கள் அண்ணன் சீமானின் பின்னால் அணிதிரண்டு வாருங்கள் வாருங்கள் என கூறிக்கொண்டு சீர்மிகு தமிழர் நாட்டில் சீமானாட்சி மலரட்டும், சிந்தையெங்கும் தமிழர் நெஞ்சில் புரட்சி தீ பரவட்டும், பறக்கட்டும் பறக்கட்டும் புலிக்கொடி, இனியேனும் சிறக்கட்டும் தமிழ்குடி. நன்றி, வணக்கம். Naam Tamilar.
மாநில இளைஞர் பாசறை பொறுப்பாளர் அருமை சகோதரி பர்கானா, பாத்திமா பர்கானா அவர்கள் உரையாற்றுவார்கள்.
அன்னை தமிழுக்கும் அவ்வுணர்வோடு கூடியிருப்போருக்கும் அன்பு வணக்கம். அருமை தாய்மாமன் சீமானவர்கள் வழக்கமாக சொல்வதுண்டு, வாழ்க்கையில போராட்டம் இருக்கலாம், ஆனா வாழ்க்கையே போராட்டமாக இருக்கக்கூடியது இந்த தமிழினம் தான், தமிழினத்துக்கு தான் அப்படின்னு. அப்படி கடந்த முறை மாவட்டம் தழுவிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை செய்யும் போது நான் சொன்னேன், மாமா நீங்க வந்தாதான் புயல் அடிச்ச மாதிரி இருக்கும், நீங்க பேசினாதான் அது நல்ல பதிவு பண்ண மாதிரி இருக்கும், இப்ப நீங்க போய் தென்றலா இருங்க, அப்புறம் நான் வந்து புயல் அடிக்க வைக்கிறேன்னு சொன்னாங்க. அப்படி இன்னைக்கு எங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்வதற்காக வள்ளுவர் கோட்டத்திலே வந்திருக்கிறோம். ஆட்சி நிர்வாகம் சிறப்பாக இருக்குது, எந்த கொம்பனாலும் எங்களுடைய ஆட்சியை குறை சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றாங்க. முதல் இது முடியாட்சி அல்ல அப்படிங்கிறத நாம நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். இது மக்களாட்சி. முடியாட்சியில கூட மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா நேர அரசவைக்குள்ள போய் நம்மளுடைய நீதியையும் நியாயத்தையும் பெற்றிருக்கலாம். இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசு நிர்வாகத்துலதான் அந்த பொன்மொழியை எழுதி வச்சுக்கணும். பொன்சொல் கொல்லன், பொன்சை கொல்லன் தன் சொல் கேட்ட யானோ அரசன் யானே கள்வன் அப்படின்னு அன்னைக்கு கண்ணகி அவர்கள் கேட்டதுக்கு அரசன் மாண்டது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்படி இன்னைக்கு ஒவ்வொரு அரசு அலுவலகங்களையும் இந்த பொன்மொழியை எழுதி வச்சுக்கணும். ஆனா எழுதி வச்சாலாவது அவர்களுக்கு அந்த உணர்வு இருக்குமா என்னன்னு தெரியாது. அவ்வளவு கரப்ட் ஆகி இன்னைக்கு சமூகம் இருக்கிறது. காரணம் இந்த 75 ஆண்டு கால இந்த திராவிட அரசுகள் நம்மை மாறி மாறி ஆண்டதின் சோதனை அப்படின்னு தான் சொல்லணும். தொடர்ச்சியாக இன்று சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒவ்வொருவரும் நம்ம எல்லாருமே வந்து கண்கூடா பார்த்துட்டு இருக்கோம். முன்னாடி சின்ன பிள்ளையில இருக்கும் போது நம்ம செய்தித்தாள்ல படித்தது உண்டு, கேங்ஸ்டர் கலாச்சாரம், திமுக வந்துருச்சா அவங்க வந்தாலே ரவுடிசம் தலை தோங்கி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம செய்திகள்ல படிச்சதுண்டு. ஆனால் இன்னைக்கு கண்கூடா நம்ம பார்க்கும்போது உண்மையாகவே ஒரு பெரும் அச்சத்தை வந்து காட்டுது அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு நாட்டுல நடக்கக்கூடிய 90 விழுக்காடு குற்றங்களுக்கு இந்த மதுமத போதையும் இந்த போதைப் பொருட்களுக்கு அடிமையாக கூடிய இந்த தனம் தான். உங்களுக்கு தெரியுமா, இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க 5000க்கும் மேற்பட்ட டாஸ்மாக் கடைகளை இவர்கள் தான் திறந்து வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக 12 ஆலைகள் இந்த அரசுகள் நடத்துது. அதுல 7 ஆலைகள் திமுகவோடது, மீதி இருக்கக்கூடியது அண்ணா திமுகவினுடையது. இவர்கள் தான் மதுவை ஒழிப்பார்கள், இங்க இருக்கக்கூடிய போதைப் பொருட்களை இவர்கள் தான் குறைப்பார்கள். எப்போதும் ஏதாவது ஒரு குற்றம் வந்துச்சுன்னா செய்திகள்ல ஊடகங்கள் என்ன வருது, இன்னைக்கு 77 ரவுடியை நாங்க கைது செய்தோம், இன்னைக்கு இத்தனை லிட்டர் கள்ளச்சாராயத்தை கொள்முதல் செய்தோம், அதாவது என்னது சொன்ன அபகரிச்சோம், நாங்க வந்து அதை எடுத்துக்கிட்டோம், இல்ல இத்தனை போதை பொருட்களை வந்து நாங்க வந்து இது பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர்கள் செய்திகளை வந்து பரப்புறாங்க. ஆனா அதற்கு பின்னாடி அதுக்கப்புறமா அந்த சம்பவங்கள் முடிந்ததுக்கு பிறகாக இவர்கள் வந்து மக்கள் எல்லாம் மறந்துடணும், அதுல இருந்து டைவர்ட் ஆயிடணும், அந்த செய்தியே மறந்து அடுத்த சோதனையும் அடுத்த வேதனையும் நமக்கு வந்துடும். அப்படியான ஒரு சமூகமாக ஒரு மாறி இருக்கு இன்னைக்கு சூழல் அப்படிங்கிறத ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதுதான் தாய்மாமன் சீமான் அவர்களே சொல்லியிருக்கிறார் ஏற்கனவே இந்த கோட்ஸை. இப்போது இன்டெலிஜென்ட் கன்சல்டன்டாக இருக்கக்கூடிய எட்வர்ட் ஸ்னோடன் சொன்னதை சொல்லியிருக்கிறார். If exposing a crime is considered as a crime, if exposing a crime is considered as committing a crime, then you are ruled by criminals அப்படிங்கறத சொல்லியிருக்காரு. அதாவது இந்த குற்றங்களை அம்பலப்படுத்துவதும் உண்மைகளை உரைப்பதும் குற்றமாக கருதப்படுமே ஆனால் நீங்கள் குற்றவாளிகளால் ஆட்சி செய்யப்படுகிறீர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள் என்று சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு மேடை ஏறி அரசை விமர்சிச்சு பேசிட்டாலோ, ட்விட்டர் பக்கத்துல ஒரு ட்வீட் போட்டுட்டாலோ குண்டாஸ் என்கின்ற சட்டம் பாயுது. ரொம்ப எளிமையா இந்த மாதிரியான மிக தீவிரமான சட்டங்கள் எளிய மக்களின் மீது 5 பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத ஒரு விஷயத்துக்காக சட்டம் பாயுது. ஆனா தீவிரமான விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு சமூகத்துல நடக்குது. குறிப்பாக இந்த கஞ்சா புழக்கம், தாராளமான புழக்கம், இந்த கஞ்சா புழக்கம் கல்லூரியில இருந்து பள்ளிக்கூடங்கள்ல இருந்து எல்லா இடங்கள்லயும் இந்த புழக்கங்கள் அதிகரித்து வருது. காரணம் இந்த அரசினுடைய மெத்தன போக்கு, அதிகப்படியான கட்டுக்கடங்காத ஊழல், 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 அதை தான் காரணம் காட்டணும். இன்னைக்கு அதானி கிட்ட போட்ட ஒப்பந்தத்தின் பேர்ல கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டு காலத்துக்கு அவங்க ஒப்பந்தத்தை போட்டாச்சு. 3 ரூபாய்க்கு விற்கக்கூடிய இந்த மின்சாரத்தை இவர்கள் வந்து 7 ரூபாய்க்கு கொள்முதல் செய்யறாங்க ஒரு யூனிட் மின்சாரத்தை. அப்போ அதுலயும் ஊழல் செய்திருக்கிறார்கள் என்பதை நாம நல்லா உணர்ந்துக்கணும். இந்த கொள்முதல் செய்யாம நாம என்னைக்கு வந்து மின்சாரத்துல தன்னிறைவு பெறுவோமோ, நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி வரைவை படிச்சீங்கன்னா உங்க எல்லாருக்குமே தெரியும். முதல் நம்மளுடைய ஒளிமயமான ஒரு விடிவு வேணும் அப்படின்னா இன்னைக்கு மின்சாரம் அவசியமாக இருக்குது. அப்போ இந்த மின்சாரத்துல இந்த அரசு தன்னிறைவு பெற்றுச்சானா இல்ல, அதுலயும் கடன் சுமை, அதுலயும் ஊழல். அதனால அந்த மின் கட்டண சுமை என்பது மக்களாகிய நம் மீதுதான் திருப்பியும் வரும் அப்படிங்கறத நீங்க நன்கு உணர்ந்துக்கணும். நம்ம இன்னைக்கு 1000 ரூபாய் கொடுத்துட்டாங்க, 500 ரூபாய் கொடுத்துட்டாங்கிறதுக்காக வாக்க விற்கிறோம். நாம வாக்க மட்டும் விற்கல, நம்மளுடைய மானம், நம்மளுடைய மரியாதை, நம்மளுடைய நிலவளம், நம்மளுடைய நீர்வளம், நம்மளுடைய காட்டு வளம், நம்மளுடைய கனிம வளம் சொல்லி அத்துணையும் இவர்களிடம் விற்கிறோம் அப்படிங்கிறத நீங்க மனசுல ஏந்தி கொள்ளுங்கள். சரியானவர்களுக்கு உங்களுடைய வாக்கினை செலுத்தினா அப்படிதான் செலுத்தணும் அப்படின்னா தான் உண்மையான மாற்றம் பிறக்கும். இத்துணை சம்பவங்களுக்கும் நாம் தமிழர் கட்சி கடுமையான கண்டனத்தை பதிவு செய்கிறோம். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
மாநில மகளிர் பாசறை பொறுப்பாளர் மதுரை சத்யா அவர்கள் உரையாற்றுவார்கள்.